ரவி சுப்பிரமணியன் அவர்கள் கவிஞர், எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர், இசைக்கலைஞர், நாடக மற்றும் திரைக்கலைஞர் என பன்முக ஆளுமை திறன் கொண்ட ஐயா அவர்கள் இப்போது அறிமுக உரையை வழங்க நம் முன்னே.
இருக்கிற நண்பர்கள் ரகுராம் அவர்களுக்கும் கார்த்திகை பாண்டியனுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். கே எஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நம்மை விட்டு மறைந்து போனார். அவருடைய எண்பத்தி மூணாவது வயதுல. இப்போ இன்னைக்கு இருந்திருந்தா எண்பத்தெட்டு வயசு இருக்கும். ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது அவர் நம்மிடம் இருந்து மறைந்து. கே எஸ் ஒரு அக்கா, ஒரு தங்கை, ஒரு நடுவுல பிறந்த ஆண் பிள்ளை. அவர் இளம் வயதிலேயே தந்தையார் மறைந்து விட்டார். அண்மையில் மறைந்த கல்வியாளர் வசந்தி தேவி அவருடைய மனைவி. திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நவம்பர் பன்னிரெண்டில் பிறந்தவர். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். நரேன் சுப்பிரமணியன் அப்படின்னு ஒரு பிள்ளை, அஜந்தா அப்படின்னு ஒரு பெண். நரேன் வந்து கனடாவில் இருக்கிறார், அஜந்தா அமெரிக்காவில் இருக்கிறார். கேஎஸ் வந்து வரலாறு, இயற்பியல் இதுல முதுகலை பட்டம் பெற்றவர், நிர்வாக இயல்ல முனைவர் பட்டம் பெற்றவர், அதை தவிர எம்பிஏ படிச்சவர். இந்திய அரசு பணியில ஐஆர்எஸ் ஆக சில ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் பணியாற்றி, அப்புறம் ஆசிய வளர்ச்சி வங்கியில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியாற்றினார். அயல் நாடுகளிலேயே இருந்த கே எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் அந்த ஆண்டிலிருந்து முழு நேரம் தன்னுடைய இலக்கிய பணியை மேற்கொண்டார். தமிழிலிருந்து அதிகமான நூல்களை ஆங்கிலத்துக்கு கொண்டு சென்றார். தன்னுடைய உழைப்பு, சிந்தனை, செயல், சொந்த பணம், இது எல்லாத்தையும் இந்த மொழிபெயர்ப்புக்காக அவர் செயல் செலவிட்டுக் கொண்டே இருந்தார். எந்த எதிர்பார்ப்பும் அவருக்கு இல்லை. இந்த கொரோனா காலத்துல முக்கியமா, அதாவது ஒருத்தர் கவிதை எழுதலாம், ஆஹ் மொழிபெயர்ப்பு செய்யலாம், கட்டுரை எழுதலாம். ஆனால் அவர் அந்த கொரோனா காலத்துல திடீர்னு எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, ரவி, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இந்த கொரோனா டயத்துல இருக்கிற எழுத்தாளர்கள் ஒரு பத்து பேர் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். என்ன சார் திடீர்னு, நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே ஒவ்வொருத்தருக்கும் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை என் வழியா கொடுத்தார்.
இது நான் கொடுத்தேன்னு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அது எப்படி சார், நான் எப்படி சார் கொடுக்க முடியும், என் கையில பணம் கிடையாது, நீங்க கொடுத்தீங்கன்னா. இல்ல, நான் கொடுத்தா சில பேரை வாங்கலாம், வாங்காம இருக்கலாம், அப்புறம் அவங்களுக்கு ஒரு சங்கடம் வரலாம், அதனால கொடுத்ததையும் சொல்ல வேண்டாம், அவங்க வாங்கினதையும் சொல்ல வேண்டாம், நீங்க இந்த பத்து பேருக்கு சேர்த்துருங்க அப்படின்னு சொன்னார். இது மாதிரி அவர் லைஃப்ல வந்து தன்னுடைய அன்பையும் இப்படி மொழிபெயர்த்தவர் கே எஸ். அவர் அவருடைய ஓட்டுநர் காசின்னு ஒருத்தர், அவர் மூலமா அந்த கஷ்டப்படுற ஆட்களுக்கு செஞ்சு கொண்டே இருப்பார். ஜெயகாந்தனுக்கு குறிப்பா ஒரு குறிப்பிட்ட அவர் மறையும் வரைக்கும் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஒரு சம்பளம் போல கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் எங்க போகணும்னாலும் அவருக்கு கார் அவர் தான் அனுப்புவார். அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும், அதாவது ஜெயகாந்தனுடைய பிறந்த நாளுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு விருந்து வச்சு எல்லா எழுத்தாளர்களையும் கூப்பிட்டு அவரை சிறப்பிப்பார். நம்முடைய விஜயா பதிப்பகத்தினுடைய புதுமை பித்தன் விருது, அதுக்கு முதல்ல அவர் தான் புரவலராக இருந்தார். சாகித்ய அகாடமியோட குழுல அவரோட பலகாலம் ஒன்னா இருந்து பணியாற்றியிருக்கார். அவருடைய மணி பௌமிக், அவரோட கடவுளின் கையெழுத்து அப்படின்ற அவர் தமிழ்ல மொழிபெயர்த்த அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். அசோகமித்திரன், வாவேசுடைய கட்டுரைகள், உவேசாவுடைய கட்டுரைகள், இதெல்லாம் ஆங்கிலத்துக்கு அவர் கொண்டு போனார். ஜெயகாந்தனுக்கு ஞானபீட பரிசு கிடைக்கிறதுக்கு அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருந்தார். கிட்டத்தட்ட நாற்பது புத்தகங்களுக்கு மேல ஜெயகாந்தனுடைய புத்தகங்களை அவர் தமிழ்ல தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தார். கருணாநிதி அவர்களுடைய குறளோவியம், சிற்பி, புவியரசு, இளம்பிறை, உமாமகேஸ்வரி, வெண்ணிலா இவங்களுடைய கவிதைகள்லாம் தனித்தனி நூலா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொண்டு வந்தார். ஒரு முறை என்கிட்ட கேட்டார், உன்னோட கவிதை ஒரு பத்து பன்னெண்டு பண்ணிட்டேன்பா, இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பண்ணி ஒரு புத்தகமா போட்டுடலாம் அப்படின்னு சொன்னார். மன்னிச்சுங்க சார், இப்பதான் ஆர் ராஜகோபாலன் என்னுடைய கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார் சார் அப்படின்னு சொன்னார். அவருடைய பெருந்தன்மை, ஐயோ அவரு என்னை விட சிறந்த மொழிபெயர்ப்பாளர், எனக்கு ஆசான் பண்றவர், எனக்கு சந்தேகம்லாம் வரும்போது நான் அவர்கிட்ட தான் கேட்பேன், அவர் மொழிபெயர்க்கிறது தான் ரொம்ப முக்கியமானது, ஒண்ணு செய்யறேன்ப்பா, உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா அதுக்கு நானே முன்னுரை எழுதி தரேன் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு சிம்பிளிசிட்டி, அப்படி ஒரு பண்பு. எல்லா விதமான இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கும் வருவாரு. மறைமுகமா அதுக்கு என்ன செலவோ அது நான் இது என்னால முடிஞ்சது, இது என்னோட இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாரு. சிறு பத்திரிகைகளுக்கு உதவி பண்ணுவாரு. அப்படி ஒரு ஜேகேவோட ஆவணப்படம் எடுக்கும்போது ஜெயகாந்தன் என்ன பண்ணாரு, ஒரு லிஸ்ட் கொடுத்தாரு.
இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்க அதுல. கோயம்புத்தூர்ல மட்டும் மூணு பேர். நான் சொன்னேன், இந்த படமே முக்கால் மணி நேரம் தான் பிளான் பண்றோம், இருபத்தஞ்சு பேரை இன்டர்வியூ எடுத்தா ஒரு நிமிஷம் வச்சா கூட இருபத்தஞ்சு நிமிஷம் போயிடும் சார். யோ ரவி, இவங்கெல்லாம் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணவங்க, நம்ம கூடவே இருந்தவங்க, எப்படி அவங்கள விட முடியும் அப்படின்னு அவர் கேட்டார். அப்ப நான் சொன்னேன், இந்த டாக்குமெண்ட்ரி உங்களை பத்தியா உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தியா சார்? எப்படி சார் பண்ண முடியும்? பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்றேன். அப்போ அவரு ஒரு இது சொன்னார், நம்ம கேஎஸ்ஸை மட்டுமாவது நீ எடுத்துடக்கூடாதா அப்படின்னு கேட்டார். அவ்வளவு நெருக்கம் ஜெயகாந்தனுக்கும் கேஎஸ்க்கும். இல்லை சார் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏற்கனவே உங்களை பத்தி கந்தசாமி ஒரு படம் எடுத்திருக்கிறார், அதுல அவர் பேசியிருக்கிறார், அதுல இருக்கிறத வேணா கட் பண்ணி இதுல போடுறேன். உங்களுடைய ஒரு நண்பரை நான் எடுத்தேன்னா பல பேர்கிட்ட நான் எதிரியாக முடியாகும், அதனால வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னார். கேஎஸ்க்கும் அதுல ஆர்வம் இருந்துச்சு. ஜெயகாந்தன் கேட்டது தெரியாம அவர் என்கிட்ட கேட்டார், ரவி இந்த படத்துல நான் எங்கனாச்சும் இப்படி அப்படி போயிடுறேனே அப்படின்னு கேட்டார். சின்ன குழந்தை மாதிரி கேட்டார். எனக்கு ரொம்ப அவர் இறந்த பிறகு நான் அதுதான் நினைச்சேன், இது ஒரு சின்ன விஷயம் நம்ம நிறைவேற்றிருக்கலாமே அப்படின்னு. அது பண்ண முடியல. ஆனா அந்த படத்துக்கு வெளியே வரும்போது அவர் செஞ்ச காரியங்கள், ஒவ்வொரு ஸ்கிரீனிங்க்கும் அவர் செஞ்ச காரியங்கள் ரொம்ப முக்கியமானது. அவ்வளவு தாழ்மையான ஒரு மென்மையான மனதுடைய ஒரு கே எஸ். அவருடைய பெயரால் அவருடைய நினைவை போற்றி நம்முடைய சுப்பிரமணியன் இந்த விருதை கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அவரு பல புத்தகங்களை நண்பர்களுக்கு வாங்கி பரிசளிப்பார். ஃபார் ஜாய் ஃபார் ஷேரிங் அப்படின்னு அதுல எழுதி எல்லா புத்தகத்திலையும் அப்படிதான் எழுதியிருப்பார். எழுதி கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. நம்ம புரவலர் சுப்பிரமணியனும் அதைத்தான் ஆண்டுதோறும் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் விருந்தினர்களுக்கும் என் பணிவான நன்றி, வணக்கம்.